நான் யார் தெரியுமா? முப்பத்தி ஆறு, போரூர் ஆபீசர்ஸ் காலனி. உறவினர்கள் பலர் கூடியிருந்தனர். முதல் குடும்பத்தை விட்டு வர முடியுமா என்றனர். முடியாது என்றேன். நிலாவை நன்றாக பார்த்துக் கொள்வேன் என்றேன். சிறிது மௌனம். நிலாவின் சகோதரர்கள் என்னை காரில் தேனிக்கு அருகே ஒரு காட்டுக்குள் அழைத்துச் சென்றனர். நிலாவை மறந்து விடும்படி சொன்னார்கள். சரி என்றேன். எழுதி வாங்கிக் கொண்டார்கள். என்னை திருச்சி பஸ்ஸில் ஏற்றிவிட்டனர். திருச்சி வந்து புதுக்கோட்டை வந்தேன். புஷ்பாவை ஹாஸ்பிட்டலில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்து விட்டதாகவும் மீனா சென்னை திரும்பிவிட்டதாகவும் அறிந்தேன். அதனால் சென்னை திரும்பினேன். மீனாவுடன் புஷ்பாவும் மயிலும் வந்திருந்தார்கள். நடந்த விபரத்தை மீனாவிடம் கூறினேன். ஆறுதல் சொன்னாள். எல்லாத்தையும் மறந்துவிட சொன்னாள். சரி என்று சொல்லி ஆபீஸ் சென்றேன். ஜூலை பதினாலாம் நாள் காலை நிலாவை அழைத்துக் கொண்டு சென்னை வந்திருப்பதாக அவள் அப்பா போனில் சொன்னார். அன்று மந்தைவெளி போலீஸ் நண்பர் வீட்டுக்குச் சென்று பிரச்சனைகளை பேசியிருக்கிறார்கள். அவர் ஆதரவு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதன் பின் தி நகர் வந்திருக்கிறார்கள். மதிய உணவு வேளையில் அவர்களை சந்தித்தேன். கல்யாணத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கினோம். ஆபீசர்ஸ் காலனி வீட்டுக்கு அனுப்பி வைத்தேன். ஆபீஸ் வேலை முடிந்ததும் நானும் அங்கே சென்றேன். நிலாவின் பெற்றோர் முன்னிலையில் அவள் கழுத்தில் தாலி கட்டி மனைவியாக்கிக் கொண்டேன். மறுநாள் காலை ஜெய்கார்டன் வீட்டுக்குச் சென்றேன். மீனா கத்தினாள். எனக்கு இதை தவிர வேறு முடிவெடுக்க தெரியவில்லை என்றேன். மீனாவிடம் நிலைமையைச் சொல்லி சம்மதம் கேட்டேன். இருவருக்கும் நடந்த பிரச்சனைகளைக் கண்ட வீட்டுக்காரர் உடனே வீட்டை காலி செய்யச் சொன்னார். ஆகஸ்ட் முதல் வாரம் காலி செய்வதாக கூறினேன். குழந்தைகளின் படிப்புக்காக, குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக தற்காலிகமாக இந்த பிரச்சனையை தள்ளி வைக்க மீனாவிடம் கேட்டுக்கொண்டேன். மீனா இரண்டு முடிவு எடுத்தாள். ஒன்று, நிலாவை விட்டு நான் வர வேண்டும், அல்லது என்னை விட்டு நிலா போக வேண்டும். அதனால் புஷ்பா மற்றும் டீச்சர் ஆனந்தியுடன் போலீஸ் ஸ்டேஷன் சென்றிருக்கிறார்கள். நான் பாதிக்கக்கூடாது என்பதற்காக அந்த முடிவை மாற்றி மாங்காடு சென்று மாந்திரிகம் செய்ய முடிவு செய்திருக்கிறார்கள். புஷ்பாவும் மயிலும் கொடைக்கானல் சென்று ஆட்களை அனுப்பி நிலாவை மிரட்ட வைத்திருக்கிறார்கள். வந்த ஆட்களில் ஒருவர் நிலாவுக்கு தெரிந்தவர் என்பதால் ஆதரவு கொடுத்து சென்றிருக்கிறார். முடிவில் மீனா குழந்தைகளுக்காக என்னுடன் ஒத்துழைப்பதாக சொன்னாள். ஆபீசர்ஸ் காலனியில் நிலாவின் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு வீடு காலியாக இருந்தது. அந்த வீட்டுக்கு